ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் என்றாலே தெய்வத்திற்கு உரிய ஒரு மாதம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியுமே அவ்வளவு முக்கியம் வாய்ந்ததாகவே சொல்லப்படுது. அப்படிப்பட்ட நாட்களில் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று சனி பகவானுடைய தாக்கம் குறைய வேண்டி நாம செய்ய வேண்டிய வழிபாடு முறையை பற்றி பார்க்க போகிறோம். ஏழரை சனிக்காலம் ஒரு மனிதனுக்கு துவங்கி விட்டாலே அவனுக்கு வாழ்க்கையில கஷ்டகாலம் துவங்கி விட்டது என்று நம்ம மனசிலேயே ஆழ பதிந்து விடுகிறது. நடக்கும் நல்லது கூட கெடுதலாக மாறுவதற்கு இதுதான் காரணமோ என்று நம்மையே சிந்திக்க வைக்குது. சனி பகவான் எப்போதுமே கெடுதலை மட்டுமே கொடுக்க மாட்டார். சனி பகவானை போல கொட்டி கொடுக்கும் கிரகம் வேறு எதுவுமே கிடையாது என்றே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கையில இந்த ஏழரை சனி காலத்துல மட்டும் எதற்காக எல்லாருமே பயப்படுறோம்? நாம செய்த பாவ கணக்குகளுக்கான தண்டனை கொடுக்கக்கூடிய காலம் நமக்கு வந்து விட்டது. அதனால தான் எல்லோருடைய மனதிலேயும் ஒரு பயம் இருக்கும். வாழும்போது நேர்மையா நல்லவர்களாக வாழ்ந்து விட்டாலே போதும், எதற்காகவும் நாம அஞ்சவும் தேவையில்லை. நல்ல நேரம் நடக்கும்போது கூட நல்ல பாதையில நடந்தால் கெட்ட நேரம் வரும்போது கடவுள் நமக்கு பெருசா எந்த கெடுதலையும் தரமாட்டார். அதனால வாழும் காலங்கள்ல எல்லோருக்குமே நல்லதை மட்டுமே செய்யுங்க, நல்லதை மட்டுமே நினையுங்க, நல்லதே நடக்கும். சனி பகவான் தாக்கம் அப்படி ஒரு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுகளையும் தெரிஞ்சுக்கணும். பாதச்சனி, ஜென்ம சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. இதுல ஏழரை சனி துவங்க போகுது அப்படின்னா இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல இந்த வழிபாட்டை நாம செய்யலாம். சனி பகவானால் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல எந்த ஒரு பாதிப்பும் வராம அந்த இறைவன் நம்மளை பார்த்தும் கொள்வார். ஆண் பெண் யார் வேண்டுமென்றாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். எல்லோருடைய வீட்டு பக்கத்திலேயும் நவகிரகங்கள் ஆலயம் கண்டிப்பாக இருக்கும். நவகிரக சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய கோவிலாக பார்த்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு இரும்பு சட்டி வாங்கிக்கோங்க. அந்த இரும்பு சட்டி நிறைய ஊற்றுவதற்கு சுத்தமான நல்லெண்ணெய் தேவைப்படுது. முடிந்தவரை இந்த வழிபாடு செய்வதற்கு சுத்தமான மரச்செக்கு எண்ணெய் வாங்கி பயன்படுத்துங்க. அதில் வைப்பதற்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு வாங்கிக்கோங்க. அவ்வளவுதான். மொத்தமாக நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா மூன்று. வீட்டினுடைய அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நவகிரக சன்னிதானத்திற்கு முன்பாக அமர்ந்துக்கோங்க. இரும்பு சட்டியில எண்ணெயை ஊற்றி விடுங்கள். அதில் உங்களுடைய முகத்தை நன்றாக பார்க்கணும். ஒரு நிமிடம் நல்லெண்ணெயில் தெரியும் உங்கள் முகத்தை பார்த்துவிட்டு கருப்பு துணியில் கருப்பு எள்ளு வைத்து முடிச்சாக கட்டி இந்த எண்ணெயில் போட்டு தீபம் ஏற்றி நவகிரக சன்னிதானத்தை நாம் வச்சிடணும். பிறகு நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து அதன் பிறகு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகரையோ அல்லது அனுமனையோ நாம் ஒரு முறை வலம் வந்து நமஸ்காரம் செய்து கொண்டு அப்படியே திரும்பி பார்க்காமல் வீட்டிற்கு வந்துவிடணும். இதனுடன் சனி பகவானுக்கு வெற்றிலை பாக்கு, பூ, பழம், முடிந்தால் கருப்பு நிற வஸ்திர தானம் செய்யலாம். இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி எடுத்துட்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அர்ச்சனை செய்த பிறகே நவகிரக வழிபாடையும் இந்த இரும்பு சட்டி வழிபாடையும் செய்துவிட்டு வீடு திரும்ப வேண்டும். கோவிலிலிருந்து திரும்ப வரும்பொழுது இரும்பு சட்டி, மீதம் எண்ணெய், விளக்கு திரி இது எதுவுமே நாம் எடுத்துட்டு வரக்கூடாது. எள்ளு, இந்த கருப்பு துணி இது எல்லாமே நாம் வந்து கையில் எடுத்துட்டு வராமல் கோவில்லையே எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துருங்க. சனி பகவானால் சனி பகவான் சந்நிதியில கொடுத்த திருநீரை மட்டும் நெற்றியில இட்டுட்டு வாங்க. அவ்வளவுதான் இந்த வழிபாடு. இந்த எளிமையான வழிபாட்டை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல நம்பிக்கையோட எவர் ஒருவர் செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா சனி பகவான் நல்லதை மட்டுமே செய்வார். மார்கழி மாதம் சனிக்கிழமை என்று மட்டும் இல்லாம வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமைகளையும் நீங்கள் செய்தாலும் இதில் எந்த தவறுமே கிடையாது. பொதுவாகவே சனிக்கிழமை என்றால் சனி பகவானுக்கு உரிய ஒரு காலம். இந்த நேரத்துல நாம நிச்சயமா வழிபாடு செய்யும் பொழுது அதற்குண்டான பலன்கள் நமக்கு முழுமையா கிடைக்கும். தெய்வங்களுக்கு உரிய மாதம் என்பதனால இந்த மார்கழி மாதத்துல ஏதாவது ஒரு சனிக்கிழமைகள்ல இது போல நீங்க வழிபாடு செய்து பாருங்க. சட்டி பெரிய அளவுல தான் இருக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. முடிந்த அளவிற்கு சிறிய அளவிலேயே வாங்கி வைத்து நீங்க பயன்படுத்தலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் மறக்காமல் உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.